வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஏனெனில் வாழ்க்கை நமக்கு மறுவாய்ப்பு தரப்போவதில்லை. பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். உண்மையான நண்பனாக இரு அல்லது உண்மையான பகைவனாக இரு. துரோகியாகவோ பாதி நம்பிக்கைக்கு உரியவனாகவோ இருக்காதே. முயற்சியின் பாதைகள் கடினமானவை, ஆனால் முடிவுகள் இனிமையானவை. தொடர்ந்து முயலுங்கள், கனவுகள் கைகூடும். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்து கொள்வது. கனவின் மீது கவனத்தை செலுத்த வேண்டாம், உழைப்பின் மீது கவனத்தை செலுத்துங்கள். உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பதில்லை, நீதான் தவற விடுகிறாய். காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே, நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது. அலட்சியம் என்பது ஒரு கலை. அதில் பக்குவப்பட்டு விட்டால் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகளை கடந்து விடலாம். உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. அவமானங்கள் கூட வெற்றிக்கான பாதையாக அமையும், தன்னம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால். கேள்விகள் சத்தமாக கேட்கும் இடத்தில் பதில்கள் தைரியமாக சொல்வதில் தப்பு ஏதும் இல்லை. நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். எல்லாவற்றையும் புரிந்து கொள்வது என்பது எல்லாவற்றையும் மன்னிப்பது. இறந்ததாய் நினைத்திருந்த விதைகளுக்கு மழை வந்ததும் தான் நினைவுக்கு வந்தது, நான் இதுவரை இறக்கவில்லை, நம்பிக்கையை மட்டும்தான் இழந்திருந்தோம் என்று. வாய்ப்பை இழந்தோர் வருத்தப்படுகிறார்கள், வாய்ப்பை பெறாதோர் போராடுகிறார்கள், வாய்ப்பை உருவாக்குவோர் வெற்றி பெறுகிறார்கள். தோல்விகளை ஒப்புக்கொள்ள தயங்காதே, தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றுங்கள், இல்லையென்றால் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறிவிடுங்கள். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கிடைக்காமல் இருக்க வாழ்க்கை ஒன்றும் எட்டாக்கனி அல்ல. முதல் படியை எடுத்து வை, நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய்.